Taste Daily. Taste the Daily.
ஆளுநர் விஜய் இடையேயான சந்திப்பு வெறும் பத்து நிமிடம் மட்டுமே நடந்திருந்தாலும் தமிழக அரசியல் களமே பரபரப்பாக மாறியிருக்கிறது என்பதை மறுக்க முடியாதுதான். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் திமுக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் பல போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு கைப்பட கடிதம் எழுதிய விஜய் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை பார்த்து ஒரு அண்ணனாக மன அழுத்தத்திற்கு ஆளானதாக குறிப்பிட்டிருந்தார். விஜய் எழுதிய கடிதம் வெளியான அடுத்த சில மணி நேரத்திலேயே விஜய் ஆளுநர் rn raviயை சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பு கிளம்பியது. இதனை அடுத்து பட்டினப்பாக்கம் இல்லத்திலிருந்து ஆளுநர் மாளிகை நோக்கி வந்தது விஜயின் கார். காரின் முன் இருக்கையில் கட்சி பொருளாளர் வெங்கட்ரமணன் அமர்ந்திருக்க, பின் இருக்கையில் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் அமர்ந்திருந்தனர். சரியாக பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் ஆளுநர் மாளிகைக்கு வந்த விஜய் சிறிது நேரம் காத்திருக்க திட்டமிட்டபடி ஒரு மணிக்கு ஆளுநர் rn raviயை சந்தித்து பேசினார். ஆளுநர் rn raviக்கு திருக்குறள் புத்தகத்தை விஜய் பரிசளித்த நிலையில் பதிலுக்கு பாரதியார் கவிதைகள் அடங்கிய தொகுப்பை ஆளுநர் rn ravi விஜய்க்கு பரிசாக கொடுத்தார். சுமார் பத்து நிமிடங்கள் நடந்த இந்த சந்திப்பில் ஆளுநரிடம் என்னென்ன விஷயங்கள் பேசியதாக தமிழக வெற்றி கழகமே அறிக்கையாக வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் எனவும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள விஜய், ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் நிவாரணத் தொகைகள் முழுமையாக சேரவில்லை எனவும் மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை மத்திய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் விஜய் அளித்த கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக ஆளுநர் உறுதி அளித்திருப்பதாகவும் தமிழக வெற்றிக் கழக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவம் தீயாக பற்றி எரிந்து வரும் நிலையில் ஆளுநரிடம் வைத்த கோரிக்கைகள் என தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்ட அறிக்கையில் அண்ணா பல்கலைக்கழகம் என ஒரு வார்த்தை கூட இல்லை என்பதும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. ஏற்கனவே விஜயின் அறிக்கைகள் ஆழமாக இல்லாமல் மேம்போக்காக இருப்பதாக விமர்சிக்கப்படும் நிலையில் பொத்தாம் பொதுவாக சட்டம் ஒழுங்கு, பெண்களின் பாதுகாப்பு என குறிப்பிட்டு விஜய் கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
சந்திப்பு முடிந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியே வரும்போது காரிலிருந்து இறங்கிய விஜய் ரசிகர்களுக்கு கையசைப்பது போல அங்கிருந்த செய்தியாளர்களுக்கு கையசைத்து விட்டு காரில் ஏறி சென்று விட்டார். கட்சி துவங்கி பத்து மாதங்கள் ஆன நிலையில் இன்னும் விஜய் செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லை. ஆகையால் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்த்து மைக்குகளுடன் காத்திருந்த செய்தியாளர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கட்சி தொடங்கி களத்திற்கு வராமல் பனையூரிலிருந்தே அரசியல் செய்வதாக இருந்த விமர்சனத்திற்கு ஆளுநரை விஜய் சந்தித்தது ஓரளவுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாலும் இன்னொரு விமர்சனமும் கூடவே எழுந்திருக்கிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் கட்சி கொள்கைகளை அறிவிக்கும் போது ஆளுநர் பதவி தேவையற்றது என விஜய் குறிப்பிட்டிருந்தார். மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வேண்டும் என விஜய் கூறியிருந்த நிலையில் தற்போது ஆளுநரையே சந்தித்து விஜய் மனு அளித்திருப்பது கிண்டலுக்குள்ளாகி உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையில் சம்பந்தப்பட்டவர்களை பாதுகாக்க நினைப்பதாக திமுகவுக்கு எதிராக குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் காவல்துறைக்கும் நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இதன் காரணமாகவே விஜய் ஆளுநரை சந்தித்து மனு அளித்ததாக தவெக தரப்பில் விளக்கமும் தெரிவிக்கப்படுகிறது. விஜய் ஆளுநரை சந்தித்ததை வரவேற்றுள்ள annamalai ஏற்கனவே திமுக அரசு நடத்தும் விசாரணையில் நம்பிக்கையின்மை குறித்து பாஜக குரல் கொடுத்து வரும் சூழலில் விஜயும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பேசியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.